உங்களுக்கு எல்லையம்மன் கதையை சொல்கிறேன். நம்ம கோயிலில் ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லையில் ஒரு அம்மன் இருப்பாங்க தெரியுமில்ல? பார்த்தீங்கன்னா எல்லையம்மன் கோயில்னு இருக்கும். அந்த கதை சொல்கிறேன். காட்டில் ஜமதக்னி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நாலு அஞ்சு பிள்ளைங்க. மனைவி பேர் ரேணுகாதேவி. அந்த அம்மா முனிவருக்கு வந்து தினம் தவம் செய்கிறதுக்காக ஆற்றுல போய் அப்பப்போ ஒரு மண்ணால் மண்ணை குழச்சி ஒரு பானை செஞ்சு அதில் தண்ணி பிடிச்சா கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு பூஜை பண்ணுவார். அப்படி தினம் போயிட்டு இருக்க ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, அந்த மண் பானை செய்யக்குள்ள வானத்தில் காந்தர்வன், தேவலோகத்தில் உள்ள தேவன் வந்து அப்படியே பறந்து போயிட்டு இருப்பான். அவனுடைய அழகை பார்த்தோன்னே அந்த அம்மா அப்படியே நினைச்சு, இவ்வளோ அழகான ஆண் கூட இருக்கானா, ஏப்பா ஆண்களே இவ்வளோ அழகான இருக்கான்னு நினைக்கக்குள்ள அவள் வந்து என்ன பண்ணுது, அந்த மண் பானை அப்படியே கொல கொலன்னு தண்ணியோட கரைஞ்சி போயிடுது. அப்புறம் பானை செஞ்சு பார்க்குறாங்க, வரமாட்டேங்குது. பானை செஞ்சு பார்க்குறாங்க, வரமாட்டேங்குது. இவர் வரலையே, இந்த அம்மா வரலையேன்னு அவர் உடனே அவங்க முனிவரெல்லாம் ஞான திருஷ்டியால் பார்ப்பாங்கல்ல, பார்க்குறாரு. அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிடுது. தன் மனைவி பானை செஞ்சது வானத்தில் இன்னொரு வேற ஒரு ஆடவனை பார்த்து ஆசை மனசில் ஒரு நிமிஷம் அவனை பார்த்து வியந்ததுதான் ஒரு அவள் கற்பை இழந்துட்டான், இனிமேல் அவன் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மனசை வச்சு மகனை கூடுவார். உங்கள் அம்மா வேற ஒரு ஆடவனை மனசை நினச்சிட்டா, அதனால் அவள் கழுத்தை வெட்டிடுங்கன்னு சொல்லுவார். நாலு பையங்க மாட்டேன்டுவாங்க. அதாவது பரசுராமருங்கிற ஒரே பையன் மட்டும் அப்பா சொல் தட்டாமல் இருந்தா செய்யக்கூடாது, தட்டக்கூடாதுங்கிற தந்தை சொல் மீறக்கூடாதுன்னு உடனே போய் கோடாலி எடுத்து அவங்க அம்மாட்ட சொல்லுவார். உன்னை அம்மா நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, இப்போ அப்பா உன்னை வெட்ட சொல்லியிருக்காரு, என்ன செய்யங்கிறப்ப என்னை வெட்டிட்டுப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், அவருக்கு உண்மையான மனைவியாக இருக்க நான் லாய்க்கில்லை, என்னை வெட்டிட்டுன்னு தலையை கொஞ்சம் அவர் தலையை வெட்டிடுவார். வெட்டிட்டு அவருக்கு மனசை கேட்காது. உடனே அவங்க அப்பாட்ட போய் கெஞ்சார், அப்பா தப்பு பண்ணிட்டீங்கப்பா, அம்மா செஞ்ச தப்பை மன்னிச்சிட்டு மன்னிச்சிருங்கப்பாங்க, நீ நான் உங்க சொன்ன சொல்ல தவறாகி எனக்கு ஒரு வரம் தாங்கப்பா, என்ன வேணும் உனக்கு சொல்லு கேளு தரேன்னா அம்மா உயிர்ப்பிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்பான். உடனே அவர் ஒரு மந்திரம் செஞ்சு ஒரு தண்ணியை கொடுத்து தலையும் ஒன்னையும் வச்சு தெளிய உங்க அம்மா வந்துருவா அப்படிங்கிறாரு. ஏன் போய் அவசரமாக போய் அவங்க அம்மா உடம்பையும் அந்த தலையும் எடுக்க போகல, அங்கே இன்னொரு கொலை குற்றத்துக்காக வேற ஒரு பொம்பளையும் வெட்டு போட்டிருப்பாங்க. இப்போ அப்போல்லாம் ராஜாக்கள் வந்து யாராவது தப்பு செஞ்சாலும் வெட்டிடுவாங்கல்ல, அப்படி இன்னொரு உடல் நடக்கும். இவர் பதட்டத்தில் அவங்க அம்மா தலையை எடுத்துக்கொண்டு அந்த அந்த இன்னொரு பொண்ணோட உடம்போட வச்சிருவாரு. வச்சு தண்ணியை தட்டுன்னு அந்த அம்மா வேற உடம்பும் தலை அம்மா மாதிரி இருக்கும். உடனே அவர் ஐயோ என்னடா ஆச்சரியமா, அவளும் சொல்லுவா, ஐயோ அப்பா என்னப்பா அப்படி பண்ணிட்டியே, இந்த மாதிரி உடம்போட நான் எப்படி உங்கள் அப்பாட்ட நான் வர முடியும் அப்படின்னோடனே அவ இல்லைம்மா நீ கட்டாயம் வரணுங்கிறப்ப, இல்லை நான் உங்கள் அப்பாட்ட சொல்லு, என்னால் அங்கே வர முடியாது, இந்த என்னுடைய தலை மட்டும் தான், உடம்பு வேற ஒருத்தி உடம்பு, இந்த உடம்பு நான் அவருக்கு நான் அர்ப்பணிக்க, அது யார் உடம்போ எப்படி வாழ்ந்த உடம்போ அது நான் அவருக்கு அர்ப்பணிக்க நான் தயாராக இல்லை, நீ சொல்லுன்னா அவன் போய் அவங்க அப்பாட்ட சொல்லுவான். அப்பா இந்த மாதிரி ஆகிட்டுப்பான்னா, சரி உங்கள் அம்மா ஊருக்குள்ள வர வேண்டாம், ஊருக்கு எல்லையிலே இருந்து ஊர் மக்களை காப்பாற்றுற எல்லையம்மனா இருக்கட்டும், அதோட உடம்பு மாறி தலை மாறி இருக்கிற அவ மாரியம்மனாவும் அவளை மக்கள் கும்பிடுவாக்கும் வணங்கட்டும், அவள் தன்னை தேடி வர மக்களுக்கு ஆசையோட அருளும் செஞ்சு வேண்டியெல்லாம் செய்யட்டும் அப்படின்னு கொடுத்துருவார், வரம் கொடுத்துருவாரு. உடனே இப்பவும் அந்த சில கோயிலில் அம்மன் கோயிலில் வெறும் தலை மட்டும் இருக்க இது பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு அந்த ரேணுகாதேவி தான். ஆனால் மாரியம்மன் உரு உடம்பு வேறையும் தலை வேறையும் இருந்தால மாறி உருமாறனால மாரியம்மன்கிற பேரும், எல்லையை விட்டு உள்ள வெளி உள்ள வரமாட்டேனால எல்லையம்மனாக இருந்து நாட்டையோ ஊரே காப்பாற்றுறதாக ஒரு ஐதீகம்.